நான் ஒரு முறை படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. Thomas Alva Edison ஒருத்தர் இருக்கார் தெரியும் இல்லையா? இருந்தார். பெரிய ஒரு சயின்டிஸ்டாக இருந்தார் அவர். பெரிய ஒரு ஃபிசிஷியன், அவர் ஃபிசிக்ஸ் மேஜராக இருந்தார். அந்த லைட் பல்ப்லாம் அவர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது சுத்தமாக மேத்தமெட்டிக்ஸே வராதான் அவருக்கு. சுத்தமாக மேத்தமெட்டிக்ஸே வராதான். 5வது வகுப்பு படிக்கும்போது அவருடைய கிளாஸில் வந்து அவருடைய டீச்சர் கூப்பிட்டாங்களாம். யாரன்னா தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அம்மாவை கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு ஒரு நாள் சொன்னாங்களாம் அவங்ககிட்ட, இந்த பையனை இனிமேல் ஸ்கூலுக்கு கூட்டு வராதீங்க, இவனுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லை, வீட்டுக்கு கூட்டு போங்க அப்படின்னு அவனை அந்த அம்மாவை அவங்க ரூம்ல வச்சு ரொம்ப நேரம் இவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி, இவன் எதுக்குமே உருப்பட மாட்டான், இவன் ஒன்றும் படிக்க மாட்டான், இவனுக்கு முன்னே ஏற மாட்டேங்குது, இவனுக்கு மேத்ஸுக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லை, வீட்டுக்கு கூட்டு போங்கன்னா. இந்த பையன் வெளியவே ரூம்ல நின்றுட்டு இருந்திருக்கான், என்ன அங்க அம்மாட்ட சொல்றாங்களோ தெரியலையேன்னு. இப்போ பேசி முடிச்ச உடனே வெளியில வந்து தாம் பையனை அந்த அம்மா வீட்டுக்கு கூட்டு போனாங்க ஸ்கூல்ல இருந்து. போற வழியில கேட்டானா, மம்மி என்ன சொன்னாங்க பிரின்சிபல் உங்கள்கிட்டன்னு? அந்த அம்மா சொன்னாங்களாம், டேய் உங்க பிரின்சிபல் சொன்னாங்க நாளையிலேருந்து நீ ஸ்கூலுக்கு வர வேணாம். ஐயோ வரக்கூடாதா, எதுக்கு அப்படின்னு கேட்டானா. இல்ல இல்ல, நீ வந்து மத்த பசங்களோட ரொம்ப நல்லா படிக்கிறியாம், மத்த பசங்க உன்னோட கோப்ப பண்ணவே முடியலையாம், அதனால நாளையில இருந்து ஒன்னு ஸ்கூலுக்கு வர வேணாம், வீட்டுல வச்சே படிக்க வச்சிருக்கேன், ஏன்னா அவன் ரொம்ப அறிவாளியா இருக்கான்னு சொல்லிட்டாங்கடா அப்படின்னா. அவனும் ரொம்ப வருஷமா தான் நம்பினாரா அந்த ஆள். அப்பா நம்ம ரொம்ப பெரிய அறிவாளி. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த அறிவாளியால என்ன வந்ததுன்னா இன்றைக்கு இவ்வளவு பிரகாசமான இடத்துல உட்கார்ந்துருக்கும். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? தீபாவளி வெளியவே கொண்டாடி இருப்போம். அங்கேயே போட்டு உதச்சு அடிச்சு உதச்சு, என்னடா பேரை காப்பாத்தல, நீ என் பேரை கெடுத்து விட்ட, நாசம் பண்ணிட்டியே. நமக்கே படிப்பு ஓடாது, அது ஒரு பக்கம் கதை. ஆனா பிள்ளைய போட்டு வத வதன்னு வதைப்போம். ரிப்போர்ட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். How you report something. ஒரு காரியத்தை எப்படி ரிப்போர்ட் பண்றேன். பிரச்சனை இருக்க தான் செய்யுது, உள்ள வந்து பெரிய பிரச்சனை தான், வெளியே வரும்போது அப்படியே சாஃப்டா ஒண்ணுமே தெரியாத மாதிரி, நீ ரொம்ப படிக்கிறியா, யாருமே உன்னோட சேர்ந்து படிக்கவே முடியலையா, எப்படி கூட்டு போயிட்டாங்க பாருங்க. Reporting, how you report something. அவங்களுக்குள்ள என்ன விதைக்கிறோம், அதுக்கு நம்முடைய வாய் தானே, வாயின் வார்த்தைகள் தானே. ஒரு பிரச்சனை நம்ம வீட்டுல வருது, ஒரு குழப்படி வீட்டுல வருது, எப்படி அதை நம்ம ரிப்போர்ட் பண்றோம், யார்கிட்ட சொல்றோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.